Matru Kural நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஈரோடு இடைத்தேர்தல் பரபரப்பாக போய்கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் நாம் தமிழர் கட்சியிலிருந்து தொண்டர்களும் அந்த கட்சியினுடைய மாநில நிர்வாகிகளும் அடுத்தடுத்த கட்சியில சேர்ந்துகிட்டு இருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளராக இருந்த jagatheesa pandiyan அந்த கட்சியிலிருந்து தற்போது விலகி ஒரு நீண்ட நெடிய கடிதத்தை எழுதியிருக்கிறார். சங்கியா நான் ஒருபோதும் செயல்பட முடியாது அப்படின்னு அந்த கடிதத்தில் எழுதி தன்னுடைய எக்ஸ்தல பக்கத்தில் அவர் வெளியிட்டிருக்கிறார். எல்லோருக்கும் அறியப்பட்ட ஒரு பெண் நிர்வாகி நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகி பனையூர் கட்சியான தவெக கட்சியில் இணைவதற்கான பேச்சுவார்த்தை நடைபெற்று கொண்டிருக்கிறது என்று பனையூர் வட்டாரம் தெரிவிக்கிறது. அதிமுகவிலிருந்து விலகிய ஒரு மாநில நிர்வாகி 7 வருடத்தில் 5 கட்சி தாவிய இன்று அவர் தவெகவில் இணைந்திருக்கிறார். விடுதலை கட்சியிலிருந்து விலக்கப்பட்ட ஆதவர்ஜுனா தவெக கட்சியில் இணைந்திருக்கிறார். இதை குறித்து முழுமையான ஒரு தொகுப்பாக இந்த தொகுப்பில் பார்க்கலாம். நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளராக செயல்பட்ட jagatheesa pandiyan இன்று அந்த கட்சியிலிருந்து விலகி தன்னுடைய எக்ஸ்தலத்தில் ஒரு கடிதத்தை எழுதியிருக்கிறார். அண்ணா, இப்படி ஒரு கடிதத்தை என் வாழ்நாளில் நான் எழுதுவேன்னு கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல. காலம் பொல்லாதது. என்னை இந்த நிலைக்கு தள்ளியது நீங்கள்தான். தமிழ்நாட்டில் முதலாளித்துவ கட்சிகளில் கூட ஜனநாயகம் இருக்கும். ஆனால் ஜனநாயகத்தை கட்டி எழுப்புவோம் என்று முழக்கமிட்ட நம்முடைய கட்சியில் அந்த ஜனநாயகம் இல்லை. மாவீரர் குடும்பத்தை அவமதித்து பேசிய நீங்கள், மரியாதை இல்லாமல் பேசிய நீங்கள் மற்றவர்களுக்கு எப்படி மரியாதை கொடுப்பீர்கள் அண்ணா? வரலாறு கற்றுத்தந்த ஒரு அழகிய ஒரு வாய்ப்பை நீங்கள் தவறவிட்டீர்கள் அண்ணா என்று jagatheesa pandiyan அந்த கடிதத்தில் எழுதி, வலதுசாரி சிந்தனையோடு நீங்கள் அரசியல் கட்டிடத்தை தமிழகத்தில் எழுப்ப நினைத்தால் ஒரு காலம் எழுப்ப முடியாது. சங்கியாக ஒருபோதும் நான் செயல்பட முடியாது அண்ணா, இந்த கட்சியில் இருந்து விலகிறேன் என்று அந்த கடிதத்திலே எழுதி தன்னுடைய எக்ஸ்தலத்தில் பதிவிட்டிருக்கிறார். அதிமுகவில் இருந்து இன்று தவெக கட்சியில் இணைந்திருக்கிறார் CTR Nirmalkumar. முதல்ல அதிமுக, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், பிறகு பாஜக, மீண்டும் அதிமுக என்று மாறி மாறி தன்னுடைய அரசியல் பயணத்தை துவங்கிய நிர்மல்குமார் இன்னைக்கு தவெக கட்சியில இணைஞ்சிருக்கிறார். தமிழக பாஜக தகவல் தொழில்நுட்ப பிரிவு தலைவராக இருந்த CTR Nirmalkumar இவர் அந்த கட்சியிலிருந்து விலகி கடந்த 2023ஆம் ஆண்டு அதிமுகவில் இணைந்தார்.
நிர்மல்குமாரை பொறுத்தவரை அவர் சிறந்த வியூக வகுப்பாளர். சமூக வலைதளங்களில் அரசுக்கு எதிராக மிக முக்கியமான பிரச்சனைகளை தூண்டக்கூடியவர் நிர்மல்குமார். இந்த அடிப்படையில் இன்னைக்கு அவர் தவெக கட்சியில் இணைந்திருக்கிறார். அவருக்கு தவெக கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் பதவி கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. விசிகா கட்சியிலிருந்து சமீபத்தில் நீக்கப்பட்ட ஆதவ் அர்ஜுனா, நீங்க தவெக கட்சியில இணைவீங்களா என்று பத்திரிகையாளர்கள் கேட்ட நேரத்தில் அவர் கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட மறுநாள் ஒரு வீடியோ ஒன்றை தன்னுடைய எக்ஸ்தலத்தில் வெளியிட்டு வாய்ஸ் ஆஃப் காமன் அப்படிங்கக்கூடிய அவருடைய அந்த கம்பெனி இயக்கமாக செயல்படும், மக்கள் இயக்கமாக செயல்படும் அப்படின்னு அந்த வீடியோவில் வெளியிட்டிருந்தார். ஆனால் இன்னைக்கு அவர் தவெக கட்சியில் இணைந்திருக்கிறார். இணைவதற்கு முன்னாடி பட்டினப்பாக்கத்தில் இருக்கக்கூடிய திரு விஜய் அவர்களுடைய இல்லத்தில் சுமார் 50 நிமிடங்கள் இரண்டு பேரும் பேசியிருக்கிறாங்க. பேசப்பட்டு பிறகு பனையூர் சென்று அவர் இன்று தவெக கட்சியில் இணைஞ்சிருக்கிறார். அவருக்கு தவெக கட்சியில் தேர்தல் வியூக பொதுச் செயலராக பதவி கொடுத்திருக்கிறாரு தவெக கட்சியினுடைய தலைவர் திரு விஜய் அவர்கள். ஆதவ் அர்ஜுனாவும் ஒரு சிறந்த தேர்தல் வியூக வகுப்பாளர். அவர் மாநாடு உள்ளிட்டவைகளை சிறப்பாக நடத்துவதில் வல்லவர். இதை விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருந்தபோதே அவர் நிரூபித்து விட்டார். இவர்களைப் போல் ஏராளமான திறமையான இளைஞர்கள் தவெக கட்சியில தொடர்ந்து இணைஞ்சிட்டு வர்றாங்க. அது மட்டும் இல்லாம நாம் தமிழர் கட்சியினுடைய பெண் நிர்வாகியான kaaliyammal அவர்களும் தவெக கட்சியில் இணைவதற்காக பேச்சுவார்த்தை நடைபெற்று கொண்டிருப்பதாக பனையூர் வட்டாரம் தெரிவித்திருக்கின்றது. ஆக ஒரு வலுவான ஒரு முன்னெடுப்புல திரு விஜய் அவர்கள் தன்னுடைய கட்சியை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்வதற்கான மிக முக்கியமான ஆட்களை தன்னுடைய கட்சியில இணைச்சிருக்கிறாரு. இதன் மூலமா அந்த கட்சி வலுப்பெறும் அப்படின்னு சொல்லி பனையூர் வட்டாரம், அதாவது கட்சியினுடைய முக்கியமான நிர்வாகிகள் தெரிவிச்சுட்டு வர்றாங்க.